தேங்காய் அப்படின்னா என்ன தெரியுங்களா? தேங்காய்னா தேங்காய், அவ்வளோதானே. தேங்காய்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? தேங்காதன்னு அர்த்தம். வாழை பழம், வாழைங்கிறது அவ்வளோ தன்மை கொண்டது. தான் வாழ்ந்து கொண்டே மற்றவர்களையும் வாழ வைப்பது. இன்னொன்று, வாழை மரம் நல்ல சத சதம் சேறில் இருக்கிறதா கூட சுத்தமாக இருப்பாங்க, சூப்பராக. எல்லா மரமும் அப்படி தான். இதில் வாழை மரம் நல்லா சூப்பராக வளருவாங்க. மலர், அதாவது அடுத்த ஜெனரேஷன் வளர விடுவாங்க. வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொந்த வேலை எதுன்னு கேட்குறா, பணம் சம்பாதிக்கிறது, சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, வீடு கட்டுறது, பங்களா கட்டுறது, இதெல்லாம் சொந்த வேலைன்னு நினச்சி வா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்த வேலை அது கிடையாது, முக்தி அடைகிறதுக்கு. அப்போ தேங்காய் எதுக்கு கொண்டு போகிறோம்? எனக்கு நல்லா நல்லா தாங்க இருக்கிறேன், நல்லா ப்ர சூப்பராக இருக்குங்க என் உடம்பு. நீங்களும் செய்யலாம். ஏன்னா நமக்கு உள்ளுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது அது நமக்கு இப்போ தெரியாது. உடம்பு எப்படி தெரியுங்களா? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. தேங்காய் அப்படின்னா என்ன தெரியுங்களா? தேங்காய்னா தேங்காய், அவ்வளோதானே. தேங்காய்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? தேங்காதன்னு அர்த்தம். கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு மூணு கொண்டு போவோம். வெற்றி இலை, வெற்றி இலைன்னு சொல்லலாம், வெற்றி இலைன்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது வாழை பழம். வாழையோட சிறப்பு, வாழை அடிவாழையாக வளர்வது வாழைப்பழம். இப்போ மற்ற ஒரு செடியாக இருந்தால் ஒன்று விதை போட்டு வளரும், இல்லை அந்த கிளையை உடச்சி வச்சு வளர்க்கணும், இந்த மாதிரி தான் வளரும். ஆனால் வாழை மரம், வாழை அடிவாழையிலேருந்து, அதாவது நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, நான் நல்லா சிறப்பாக இருக்கிறேன், எனக்கு கீழ் இன்னொரு ஜெனரேஷன் க்ரியேட் பண்ணுவேன், நீனும் நல்லா வளரு, நீ நல்லா வளர ஆரம்பிச்சிட்டா நான் அமைதியாக போயிடுறேன், அடுத்த வாழை நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது இப்போ பல குருமார்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? அது எந்த குருவாக இருக்கணும், அதாவது ஆன்மீக குருவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் உங்கள் லைஃப்பில் டெவலப் பண்ணக்கூடிய எந்த குருவானாலும் இருக்கட்டும், அவங்க எப்படி தெரியுமா இருக்கணும்? யார் குருவோட தகுதி என்ன தெரியுங்களா? தான் வாழணும், தான் வாழும்போதே அதே மாதிரி நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய நிறைய பேரை வளர்க்கணும். வளர்ந்த வரும்போது தான் ஒதுங்கிடணும், தான் ஜீவசமாதி அடைஞ்சிடணும். இல்லை சயின்ஸில் குரு, இந்த மாதிரி உங்கள் மேக்ஸில் குரு, இந்த மாதிரி லைஃப்பில் குரு இருக்காங்கல்ல, அவங்க வந்து நீங்கள் வாழ்கிறத வேடிக்கை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு ஒதுங்கி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்பா, இப்போ ட்ரெயினர், மென்டார் அந்த மாதிரி மாறிவிட வேண்டும். நான் இன்னமும் குருவாக தான் இருப்பேன், நான் எனக்கு கீழே எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி குரு சரி ஓகே, நம்ம அதை பற்றிலாம் பேச வரல, இப்போ இதுக்கும் வரலாம் வாங்க. ம் சரி. அப்போ வாழை பழம், வாழைங்கிறது அவ்வளோ தன்மை கொண்டது. தான் வாழ்ந்து கொண்டே மற்றவர்களையும் வாழ வைப்பது. இன்னொன்று, வாழை மரம் நல்ல சத சதம் சேறில் இருக்கிறதா கூட சுத்தமாக இருப்பாங்க, சூப்பராக. எல்லா மரமும் அப்படி தான். இதில் வாழை மரம் நல்லா சூப்பராக வளருவாங்க, மலர், அதாவது அடுத்த ஜெனரேஷன் வளர விடுவாங்க. அப்போ வாழை வெற்றி இலை, அதாவது நம்ம வெற்றி எப்பயுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான இலை வெற்றி இலை. வெற்றி இலைனா ஒன்றுமே இல்லை லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறதும் வெற்றி இலை, சரிங்களா? அப்போ வெத்தலை, அடுத்தது வாழைப்பழம், தேங்காய். தேங்காய்னா இந்த உலகத்தில் தேங்காத, நீ பிறந்து வளர்ந்துட்ட, வள வளர்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு, இப்போ நம்ம இந்த உலகத்திலே மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து பிறவி எடுத்து வளர்ந்துக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டே இருக்கணுமா, இல்லை இங்கே தேங்காமல் அடுத்தது முக்தி நிலையை சேர வேண்டுமா? இந்த மனித பிறவியோட நோக்கமே முக்தி நிலை அடைவது தான். அதை விட்டு நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொந்த வேலை எதுன்னு கேட்குறா, பணம் சம்பாதிக்கிறது, சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, வீடு கட்டுறது, பங்களா கட்டுறது, இதெல்லாம் சொந்த வேலைன்னு நினச்சி வா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்த வேலை அது கிடையாது, முக்தி அடைகிறதுக்கு. அப்போ தேங்காய் எதுக்கு கொண்டு போகிறோம்? தேங்காமல் இருக்கணும். இந்த பூமியில் மறுபடியும் மறுபடியும் பிறவி இல்லாமல் தேங்காமல் நம்ம போகணுன்றது தான் தேங்காய். அவ்வளோ சூப்பரான தன்மை கொண்டது தான் தேங்காய். அந்த தேங்காயிலேருந்து வரக்கூடிய எண்ணெய் ரொம்ப சூப்பரான எண்ணெய். நார்மலாக இப்போ சின்னதாக அடிபட்டால் கூட தேங்காய் எண்ணெய் தடவு சரியாயிடுமாங்க. தலைக்கு என்ன எண்ணெய் தடவணும்? தேங்காய் எண்ணெய் தடவணும். ஹேர் ஆயில் எது எதில் தயாரிக்கிறாங்க? தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே பேசிக் எது இருக்குது? தேங்காய் எண்ணெய் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் சமைச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்போ தேங்காய் எண்ணெயுடைய மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குதுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. இது ஒரு நூறு எம்எல், அது ஒரு நூறு எம்எல், ரெண்டுத்தையும் சேர்ந்து கலந்து வச்சுக்கோங்க. இதை கலந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட்குள்ளே வரலாம். ரிஃப்ளெக்ஸாலஜின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா, ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா ஒரு விஷயம் இதை பட்டு எதிரொலிப்பது, சரிங்களா? இப்போ உடம்புல என்ன இருக்குன்னு கேட்டால் பாம் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, பாத ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க. ரிஃப்ளெக்ஸாலஜினா நம்ம உடம்புல பல அங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா? உடல் உள் உறுப்புகள் தான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த உடல் உள் உறுப்புகளுடைய ரிஃப்ளெக்ஷன் பாயிண்ட், அதாவது கிட்டத்தட்ட எல்லா ரிஃப்ளெக்ஷன் பாயிண்ட்டுமே உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்லையும் இருக்குது. நம்ம உள்ளங்கையிலையும் நம்ம இப்படி மசாஜ் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக கை இப்படி யூஸ் பண்ணுறதுனால இது நல்லா தான் இருக்கும், நல்லா ஒர்க் ஆகும். ஆனால் இதை விட சிறப்பானது ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சரி பண்ணுறதுக்காக இது ஒரு அக்குபஞ்சரோட ஒரு பார்ட்டுங்க. இது பெரிய விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு சின்ன பார்ட்டு, சரிங்களா? இதுக்காக தான் கூழாங்கல் போட்டுட்டு கூழாங்கல்ல மேலே நடக்கிறது, மணல் மேலே நடக்கிறது, புல்லு வலி மேலே புல்லு மேலே நடக்கிறது, அதாவது வெயில் பட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக வாமாக இருக்கக்கூடிய தரை மேலே நடக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. இதெல்லாமே எதுக்கான ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிக்காக. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல அங்கங்களுடைய ரிஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வந்து பாதத்தில் இருக்குது. இந்த பாதம் சரியாக இருக்கும் பொழுது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பாதத்தில் சிலருக்கு வெடிப்பு இருக்கும், சிலருக்கு பாதத்தில் கோடு கோடு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், பாதத்தில் ஸ்கின் வந்து ஒரு மாதிரி வெடித்து போயிருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம நிறைய க்ரீம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த க்ரீம் யூஸ் பண்ணால் அப்போதைக்கு சரியாகும், மற்றபடி திரும்ப வருது. காரணம் என்னன்னு கேட்டால் உடல் உள் உறுப்புக்கள் கூட இருக்கக்கூடிய பாதிப்பு அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ சரி பண்ணுறதுக்கும் அதே தான் டெக்னிக். உடல் உள் உறுப்புக்கள் இருக்கிற பாதிப்பு எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அப்போ பாதத்தை சரி பண்ணும்போது இங்கே உடல் உள் உறுப்புகள் சரியாகும். அதற்காக என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு சொன்னோம் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல், ஐம்பது எம்எல் ரெண்டுத்தையும் சேர்த்து ஆலிவ் ஆயில் ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு ஆயில் இருக்குது பாருங்கள். கால் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிக்கிட்டு இந்த ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருக்கீங்க பாருங்கள். ஒரு அஞ்சு ட்ராப் பத்து ட்ராப் பத்து ட்ராப் ஆயில் எடுத்துக்கோங்க. பத்து ட்ராப் எடுத்து ஃபஸ்ட்டு ம மசாஜ் விட்டு லைட்டாக பண்ணுங்கள் காலுக்கு, காலில் தடவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு பாயிண்ட்டாக இப்படி அமுக்கி விடுங்க.
இப்படி இப்படி கை, இதுதான் கால்னு வச்சுக்கோங்களேன், கை காமிக்கிறேன். இப்படி மெதுவாக அமுக்கி விடுங்க. ரெண்டு க கட்டவரலை வச்சு மெதுவாக அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டுட்டு மெதுவாக மேலேருந்து கீழ் நோக்கி சாஃப்டாக ஜென்டலாக அப்படியே தடவி கொடுங்க. ஒரு ரெண்டு பாதத்துக்கும் இது ஒரு டென் டைம்ஸ், அது ஒரு டென் டைம்ஸ் தடவி கொடுத்துட்டு இப்போ காலில் ஆயில் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ஆயில் இல்லாமையும் இருக்காது. அந்த ஆயிலோட எஃபெக்ட் ஸ்கின் உறிஞ்சிரும், அந்த தடவி கொடுக்கும்போது உறிஞ்சிரும். சரிங்களா? இதை பண்ணிவிட்டு அடுத்தது, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொப்புளை சுற்றி முப்பத்தி ரெண்டு ஊசி போடணும், முப்பத்தாறு ஊசி போடணும்னு சொல்லுவாங்க. அது ஏன் தொப்புளை சுற்றி போடணும்? கை காலை போடலாம், அங்கே போடலாம், இங்கே போடலாம், ஏன் தொப்புளை சுற்றி போடணும்? இப்போயும் கூட நிறைய பேர் நாய் கடிக்கு வந்து தொப்புளை சுற்றி ஊசி போடுறாங்க. ஏன் தெரியுங்களா? தொப்புளில் வந்து எல்லா சக்கரங்களுடைய உடம்புல இருக்க நாடி நரம்புகளுடைய மையப்பகுதி தொப்புள். நைட்டு தூங்கும்போது காலில் ஆயில் தடவிட்டோமா, அதுக்கப்புறமா தொப்புளில் இதே ஆலிவ் ஆயில் தேங்காய் எண்ணெய் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த ஆயிலையும் ஒரு பத்து ட்ராப் விட்டுட்டு தொப்புளில் வந்து லைட்டாக மெதுவாக அப்படி தடவி கொடுக்கணும். தொப்புளை சுற்றியும் தடவி கொடுக்கணும். மெதுவாக லைட்டாக அழுத்தக்கூடாதுங்க, லைட்டாக தடவி கொடுங்க. இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தெரியுங்களா? எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளோட ஒரு மையப்பகுதி ஒன்று. ரெண்டாவது ஏழு சக்கரங்கள், ஏழு ஆதார சக்கரங்கள் சொல்கிறாங்க பாருங்கள். இந்த ஏழு ஆதார சக்கரங்களையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது. சிலருக்கு மலை ஏறும்போது பைக்கில், காரில், பஸ்ஸில் போகும்போது வாமிட் ஆகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு மலையிலேருந்து கீழே இறங்கும்போது அந்த மாதிரி இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் ஏழு ஆதார சக்கரங்கள் இம்பேலன்ஸாக இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். இப்போ நமக்கு ஏழு ஆதார சக்கரம் இம்பேலன்ஸாக இருக்கலாம், ஈஸியாக அப்படி போய் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா சாதாரணமாக நமக்கு ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருக்குது, அப்படியே தூக்கம் தூக்கமாக வருதுங்க. சிலருக்கு அப்படியே மந்தமாக இருக்குங்க, சிலர் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி என்னமோ தெரிலப்பா நல்லா தான் இருந்துச்சு, ரெண்டு நாள் என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதுக்கு சக்கரா தியானம்னு ஒரு கிளாஸ் நம்ம வச்சுருக்கிறோம். அதில் அதில் தெளிவாக சொல்லித் தருவோம் என்னென்ன ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும், நம்மளோட தன்மை எப்படி இருக்கும்னு. சரிங்களா? இப்போ வந்து ஏழு ஆதார சக்கரங்களையும் பேலன்ஸ் பண்ணணும், உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை சரி பண்ணணும் அப்படின்னாலே தொப்புள்ள தினமும் இந்த ஆலிவ் ஆயில் தேங்காய் எண்ணெய் கலந்த ஆயிலை விட்டு லைட்டாக தடவிட்டு வந்தாலே போதும். இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜியில் காலில் கொடுக்குறோமா, அது உடம்புல உள்ள உள் உறுப்புகளுக்கா, இது சக்தி நிலையில் இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கா, அப்போ உடம்பே சும்மா சூப்பராக சர சரியாகிவிடும். ஒரு ஏழு நாள் இதுவும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். ஒரு ஏழு நாள் பதினாலு நாள் வந்து தொடர்ந்து செய்யும் போது நம்ம உடம்பு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ்ஸு பா ஸ்ட்ரெஸ்லாம் ரிலீவ் ஆன மாதிரி இருக்குப்பா, ஒரு புதுசு புதுசு ஐடியா கிடைக்கும், ஒரு ஆங்ஸைட்டி போயிடும், ஒரு கோபம் இருக்காது, தெளிவாக இருக்கும், மனப்பான்மை இருக்கும், நல்லா தூக்கம் வருதுன்னு ஏற்கனவே சொல்லணும். தூக்கம் வரும், நல்லா மனசு லேசாக இருக்க மாதிரி, உடம்பே லேசாக இருக்க மாதிரி இருக்கும், மோஷன் நல்லா வ கிளியர் ஆகும், வயிறுலேருந்து வயிறு கழிவுகள் கிளியர் ஆகும், உடம்பே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, உடம்பு நல்லா அருமையாக இருக்கும். சிலருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு தூங்கும்போது அந்த ஆயில் எடுத்து லைட்டாக கழுத்து பக்கம் தடவிக்கோங்க. தைராய்டு கழுத்தில் தானே இருக்குது, தைராய்டு பக்கம் தடவிக்கோங்க. சிலருக்கு கிட்னியில் ப்ரோ ப்ராப்ளம் இருக்குன்னா கிட்னி பக்கம் ரெண்டு பக்கமும் தடவிக்கோங்க, வயிற்றுல தடவிக்கோங்க ரெண்டு பக்கம். லிவர் ப்ராப்ளம் இருக்கா லிவருக்கு பக்கமும் தடவிக்கோங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா ஹார்ட் பக்கம் தடவிக்கோங்க லைட்டாக. இந்த ஆயில் வந்து அவ்வளோ சூப்பரான விஷயம்.
சரிங்களா? அடிக்கடி தலை வலிக்குதுங்களா? தொப்புல தடவினாலே, தொப்புளில் ஆயில் வச்சுட்டு காலில் வச்சாலே உள்ளங்காலில் வச்சாலே பல விஷயங்கள் சரியாகும். இருந்தாலும் இதெல்லாம் வந்து சும்மா அப்படி இப்படி செஞ்சுக்கிறது சீக்கிரமாக சரியாகிறதுக்காக. எனக்கு நல்லா நல்லா தாங்க இருக்கிறேன், நல்லா ப்ர சூப்பராக இருக்குங்க என் உடம்பு, நீங்களும் செய்யலாம். ஏன்னா நமக்கு உள்ளுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது அது நமக்கு இப்போ தெரியாது. உடம்பு எப்படி தெரியுங்களா? அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாலும் உடம்பு அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ரொம்ப தொடர்ந்து செய்யும்போது ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து அதால் முடியலன்னு சொல்லும் போது தான் நமக்கு நமக்கு வலியை கொடுக்குறதோ அரி அரிப்பை கொடுக்குறதோ இல்லை ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறதோ. அதனால் நமக்கு இப்போ உடம்புல ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ தொடர்ந்து செய்யுங்க. இதுவும் நல்ல மருந்துங்க. இதுவும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தான் செய்யணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு ஒரு ஒரு மாதம் கேப் கொடுத்துருங்க. தேவைப்படுது உங்களுக்கு உடம்பு ஒரு மாதிரி அசதியாக இருக்குன்னா மறுபடியும் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் உணவு முறையில் ஒரு நல்ல பழக்க வழக்கமான, அதுவும் நல்ல உணவு முறையாக இருக்கும்போது நீங்கள் ஒரு மாதம் கேப் கொடுக்கலாம். இல்லைங்க நான் நான்வெஜ் நிறையா சாப்பிடுவேன், ஜங்க் ஐட்டம் நிறையா சாப்பிடுவேன், பேக்கெட் ஃபுட் நிறையா சாப்பிடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் கேப் கொடுத்து மறுபடியும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்யலாம். இப்போ ரெண்டு தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கேப் கொடுங்க. எல்லாருமே மருந்து மருந்தை மருந்தாக பயன்படுத்துவோம். சரிங்களா? இதெல்லாமே செய்யும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம சூட்சம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம சக்கரங்களும் சரியாக இருக்கும், நம்ம வாழ்க்கையே சூப்பராக மாறிவிடும். இதை பயன்படுத்துவோம், நம்ம வாழ்க்கையை சூப்பராக மாற்றிப்போம். வாழ்க வளமுடன்.